Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்ல கம கமன்னு வாசனையோட அருமையான சுவையில் ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கல்யாண வீடுகளில் இது போல் ரசம் தான் செய்வாங்க. அதனால தான் நம்ம வந்து ரெண்டாவது முறை கூட கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிட்றோம். அந்த டேஸ்ட்டில் ரசம் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. முதல்ல வந்து தக்காளியை நம்ம ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். நான் ஒரு பெரிய தக்காளியும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு சென்டரில் இருக்கிற காம்பை நீக்கிட்டு இது போல் சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு பார்த்தா நம்ம மூடி போட்டு இதை வந்து ஊற வச்சுருவோம். அதாவது நம்ம மசாலா அரைப்போம், அது வரைக்கும் இது ஊறினா போதும். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு பவுலில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நல்லா கையால் அழுத்தி பிடிச்சிங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி அழுத்தி பார்த்தீங்கனாலே தெரியும், சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி இருந்தால் போதும். இதை அப்படியே உதுத்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இது ரெண்டுமே ஊறிட்டுருக்கட்டும். தக்காளி வந்து நம்ம இப்படி ஊற வைக்கிறதுனால மசிக்கிறதுக்கு நல்லாவே சௌரியமாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி நம்ம ஊற வச்சுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வேற ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போது கலருக்காக 2 காஷ்மீர் சில்லி எடுத்துக்கிறேன். இதில் காரம் இருக்காது, கலர் மட்டும்தான். இப்போ காரத்துக்காக நம்ம சாதா காஞ்ச மிளகா வரமிளகா எடுத்துக்கிறேன். ஒன்று எடுத்துக்கிறேன். ஒன்று எடுத்தாலே சரியாக இருக்கும் காரம் வந்து. இப்போது லேசாக வறுத்து அதை எடுத்து ஆற வச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, அதாவது சாம்பார் பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வந்து குருமிளகு, அரை டீஸ்பூன் வந்து நம்ம முழு மல்லி எடுத்துருக்குறோம், அரை டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுருங்க. இல்லைனா வந்து பருப்புகள் வந்து கருத்து போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, அதாவது சிம்மில் வச்சுட்டு வறுத்திங்கன்னா இது போல் நல்லா வறுபட்டு வரும். பாருங்கள், லைட்டாகவே வந்து நல்லா வறுத்து விட்டுருக்குறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், அதாவது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துனா போதும். இந்த தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதில் இருக்கிற தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம லைட்டாக வறுத்தா போதும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற மிளகாயை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குவோம்.
மாற்றிட்டு பார்த்திங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அதாவது நம்ம ரசப்பொடிக்கெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கோர்ஸ் பவுட்ரு பார்த்திங்கன்னா தெரியும், வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பொடி தான் வந்து ரசத்துக்கு வந்து அபாரமான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திங்கன்னா போதும். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுக்கிற புளி தக்காளியை இப்போ கரைச்சிருவோம். பாருங்கள், புளி நல்லாவே ஊறி இருக்குது. இதை வந்து கரைச்சிட்டு இதோட சக்கையை எடுத்துடலாம். இனி வந்து அப்படியே நம்ம தக்காளியை கரைச்சிடலாங்க. ஊறிக்கிறனால வந்து தக்காளி வந்து நல்லா கரைச்சிங்கனாலே கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இது போல் கையால் நல்லா மசிச்சு கரைச்சிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி வந்து நல்லா கரைச்சிட்டோம். இப்போ இது கூட வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ரசம் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த குண்டாலேயே நீங்கள் இது போல் தக்காளி ஊற வச்சு கரைச்சிட்டிங்கன்னா ரசம் அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். நாட்டு சர்க்கரை தான் கண்டிப்பாக கல்யாண வீட்டு ரசங்களில் சேர்ப்பாங்க. சேர்த்துட்டு நம்மளுக்கு எனக்கு வந்து இந்த பவுல் நிறையா ரசம் வேணும், அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அது அப்படியே இருக்கட்டும். ரசம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அதாவது தேங்காய் சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ பார்த்திங்கன்னா 5-6 பல் பூண்டை வந்து ஒன்றும் பாதியமாக தட்டியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு போல் பெருங்காயத்தூள் சேர்த்து வறுத்து விட்டுருவோம். பாருங்கள், ஓரளவுக்கு வறுவிட்டுருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த பொடியை வந்து இது கூட ஆட் பண்ணிடுவோம். சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு நிமிஷம் போல் இந்த பொடி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அடுப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா இந்த மசாலும் கருகிரும். பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை வந்து, அதாவது தக்காளி புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இந்த மசாலாலாம் வந்து இந்த தக்காளி கரைசல் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுபோல் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. நீங்கள் டீஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆகும். நான் வந்து பெரிய ஸ்பூன்னால் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கல் உப்பு எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுறலாம். பாருங்கள், ரசம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரணும்.
பாருங்கள், நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு முக்கியமான பொருட்கள் பார்த்திங்கன்னா நெய், நாட்டு சக்கரை, தேங்காய் துருவல், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச மசால், இந்த 4 பொருளும் தான் இந்த ரசத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. இப்போ நெய் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம கொஞ்சமாக மல்லி இலையை கட் பண்ணி தூவி ரசத்தை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நல்லா கம கமன்னு மணத்தோட ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சுட சுட சாதத்தோட ரசம் அப்படியே ஒரு கரண்டி எடுத்து ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அபாரமான டேஸ்ட்டில் இருக்கும். Thank you for வாட்சிங்.